Discover Yourself உங்களை வரவேற்கிறது. இன்னைக்கு நம்மளுடைய Discover Yourself சேனலில் ரீசண்டாக நிறைய ஒரு குழப்பங்கள் நடைபெற்றது. அது ஒரு பக்கம் இருந்தாலும் கிடைத்த வாய்ப்புகளை, கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நாம் வந்து நழுவ விடக்கூடாது அப்படின்ற விஷயந்தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம். பல போராட்டங்களுக்கு இடையில தான் நாம் வந்து வெற்றி என்பது அமையும். சொல்லுவாங்க, Rome does not built in a day அப்படின்னு சொல்லுவோம். அப்போ ஒரு குறிப்பிட்ட வெற்றியை பெறுவதற்கு நமக்கு பல தடைகள் வந்து கொண்டே இருக்கும். அந்த மாதிரி தான் இப்போ வரக்கூடிய அந்த தடைகளும். ஆனால் நம்ம எப்பயுமே வந்து ஃபோக்கஸ்டாக இருந்தோம் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக வந்து அதில் ஜெயிக்க முடியும் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ எந்த தடைகள் வந்தாலும் இந்த பக்கம் வரக்கூடிய விஷயங்களை காதில் வாங்காமல் நாம் நம்மளுடைய இலக்கை நோக்கி மட்டும் உங்களுடைய பயணம் இருந்து கொண்டே இருக்கட்டும். ஒரு டார்கெட் வச்சுக்கிட்டு அந்த டார்கெட்டை நோக்கி போய்கிட்டே இருங்க. திரும்பவும் சொல்லுவேன் நான், குதிரைக்கு வந்து பிளிங்கர்ஸ் போட்டுக்கிட்ட மாதிரி. அப்போது அப்பப்போ வரக்கூடிய இந்த நமக்கு இடைஞ்சல் தரக்கூடிய நிறைய விஷயங்கள் நம்மளை குழப்பத்தில் ஆழ்த்தும். நிறைய நண்பர்கள் என்கிட்ட அதை தான் கேட்குறீங்க, நீங்களும் போய் சொல்கிறீங்கன்னு என்னை சொல்கிறீங்க. அப்புறம் நியூஸ் பேப்பரில் வருது அதையும் சொல்கிறேங்க. அப்புறம் உங்களுக்கு நீங்கள் அட்வான்ஸாக இருக்கிறீங்க. நிறைய வந்து சென்டர்ஸ்லாம் வந்து டீச்சர்ஸ்க்கு வந்து டியூட்டி அலாட் பண்ணிட்டாங்க, சென்டர்ஸ்க்கு கொஸ்டின் பேப்பர் போயிடுச்சு, சென்டர்லாம் வந்துருச்சு, இன்னும் ஹால் டிக்கெட் தான் அனௌன்ஸ் பண்ணல. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் தெரிஞ்சிருக்கிறீங்க. ஸோ ரொம்ப நல்ல விஷயங்கள் தான். ஆனால் நாம் நம்மளுடைய அப்ஜெக்டிவ்ஸ் என்ன, நம்மளுடைய கோல் என்ன, அதை நோக்கி மட்டும் நீங்கள் பயணியுங்கள். மித்த விஷயங்களுக்கு செவிசாய்க்காங்க, கேட்டுக்கங்க. ஆனால் அதையே ஒரு காரணமாக வைத்துக்கொண்டு நம்மளுடைய தோல்விக்கு குற்றம் சாட்டுவது சரியாக இருக்காது. The bad workman only blame his tools அப்படின்னு சொல்லுவோம். நம்மளுடைய இலக்கை, நம்மளுடைய திட்டத்தை நம்ம சரியாக செயல்படுத்தும் போது கண்டிப்பாக வந்து அது வெற்றியவே தரும். அக்டோபர் 12ன்றது நமக்கு தெரியும். ஸோ அப்போது நாம் அப்ளை பண்ண டேட்ல இருந்து அல்லது இந்த நோட்டிஃபிகேஷன் வந்த டேட்ல இருந்தே நம்மளுடைய பயணம் தொடங்கியாச்சு. அக்டோபர் 12 என்ற முடிவுக்கு வந்து தான் நாம் வந்து ஆரம்பித்து பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்போது அந்த டேட்டு மாறினா என்ன, மாறவில்லை என்றாலும் எனக்கு கவலை இல்லை என்ற ஒரு மனநிலையை வைத்துக் கொள்ளுங்கள். டிஃபிகல்ட்டிஸ் புரியுது. புதிதாக வந்து சைக்காலஜிக்கும் ஜிகேக்கும் அதிகப்படியான போர்ஷன்கள் வந்துருச்சு. அதனால் எது எப்படியோ இந்த விஷயத்தை வந்து நீங்கள் ஒரு குழப்பமான ஸ்டேஜஸில் எடுக்காமல் நீங்கள் வச்சுக்கோங்க. டேட் மாறினாலும் சரி மாறலனாலும் சரி ஒரே மைண்ட் செட்டில் நீங்கள் இருங்க. உங்களுடைய டார்கெட்டை நோக்கி மட்டும் பயணித்தால் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். அதில் வந்து டீவியேட் ஆகாதீங்க. ஆனால் நம்மளை குழப்பம் தான் செய்வாங்க. குழப்பம் என்பது இருக்கும். இன்னும் யாரும் தெளிவான மனநிலையில் இல்லை, அப்டேஷன் இல்லை. ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் நம்மளுடைய பயணம், நம்மளுடைய அப்ஜெக்டிவ்ஸ், நம்மளுடைய கோல் அந்த டார்கெட்டை நோக்கியே செல்லட்டும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ எந்த குழப்பமான மைண்ட் செட்லையும் இருக்காதீங்க. தொடர்ந்து உங்களுடைய கோலை நோக்கி, எய்மை நோக்கி பயணித்து கொண்டே இருங்கள். நிச்சயமாக வந்து வெற்றி பெறலாம். ஸோ இதை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். டேட்டை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்களுடைய டார்கெட்டை நோக்கியே பயணியுங்கள். இது வரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொடுத்துட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.